ப்ரிப்பரேஷனே இல்லாம பேசுறேன்னா அந்த பாட்டு தாங்க. பெருந்தடங்கன் என்னங்க பெருந்தடங்கன்? ஏன் சும்மா கண்ணன்னு சொல்லிட்டு போலியே. பெருந்தடங்கன் பக்கத்துல பிறை நுதலார்க்கெல்லாம், பிறை போல் நுதல்னா நெற்றி. இந்த பக்கம் கண்ணை வர்ணிக்கிறார், நெத்தியை வர்ணிக்கிறார், பெண்களை பற்றி வர்ணிக்கிறார் சொல்றார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலா. ரெண்டு விஷயத்துல அவங்களுக்கு அதிகமா இருக்கு. ஒன்று செல்வம், செல்வம் நிறைந்து காணப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, கல்வியும் நிறைந்து காணப்படுகிறார்கள். அதனுடைய பயன் என்ன? வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும். எப்ப வந்தாலும் தனம் வந்தாலும் வருந்தி வந்தவருக்கு விருந்தும், அதை விருந்து போடக்கூடிய உயர்ந்த மனப்பாங்கு அவரிடம் இருந்தது என்கின்ற செய்தி கம்பராமாயணத்திலே கம்பர் நமக்கு காட்டியிருக்கின்றார். இப்படி சன்மார்க்க சிந்தனைகள் கம்பராமாயணத்திலே 10,500 பாடல்களிலே அங்கொன்று இங்கொன்றுமாக அப்படி கொட்டியே கிடக்கின்றன. ராமனை கம்பர் பல இடங்களிலே வள்ளல் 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 என்கிறார். எப்படா அது? இப்ப வள்ளலார் ஒண்ணு இல்லாதவரே நம்ம வள்ளல்ங்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து அருளை வாரி வாரி வழங்கினார். அவர்கிட்ட பொருள் இல்லை, அருளை வாரி வாரி வழங்கினார், அதனால் அவரை நாம் வள்ளலார் என்றோம். அப்புறம் கடையேழு வள்ளல்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். பாரி, ஓரி, ஆய், காரி, பேகன், அதியமான், இந்த வள்ளல்கள்லாம் தெரியும். ராமன் வந்து ஒரு அவதார புருஷன், ஒரு மானுட பிறவி, மாறி பிறப்பில் வந்தார் மானிடராகி ஆஹா அப்படின்னு சொல்லுவார். மானுடம் வென்றதம்பா என்றெல்லாம் பாடுவார். அவரை பற்றி பாடுகின்ற போது வள்ளல் என்று சொல்லுகிறார்களே, அவரை வள்ளல் வள்ளல் என்று ஒரு இடத்துல சொல்றார் பாருங்க. அருமையான ஒரு பாடல். இன்னைக்கு கூட வரும்போது புகழ்கிட்ட சொல்றது, ஆளையா உனக்கு அமைந்தன எல்லாம் மாருதம் அரைந்த பூளை ஆகியன கண்டனை, இன்று ஓய் போருக்கு நாளைக்கு வா என்று நல்கினன் நாகி இளங்கமுகின் வாழைதா ஒரு கோசல நாடுடை வள்ளல் அப்படின்னு முடிக்கிறாருங்க. வள்ளல் அப்படின்னு பாட்டை முடிக்கிறார். என்ன பொருள்னா, ஆள் ஐயா, ஆள் ஐயா, நீ எல்லாம் ஒரு ஆள் ஐயா, நீ ஒரு ஆள் ஐயா கேக்குறான் ராமன். ராவணனை பார், உனக்கு அமைந்தன எல்லாம் என்ன அமைந்திருக்கு உனக்கு? எவ்வளவு படைகள், யானை படை என்ன, குதிரை படை என்ன, காலால் படை என்ன, வீரர்கள் என்ன, ஆயுதங்கள் என்ன, உனக்கு அமைந்தன எல்லாம் எல்லாம் என்ன ஆச்சு? மாருதம் அறைந்த பூளையா. மாருதம்னா காற்றை போன்றவன் யார்? ஆஞ்சநேயன், அனுமன். அறைந்த விட்டான், அவன் விட்டான், அவன் அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு அப்படியே பஞ்சு மாதிரி பறக்குதான். மாருதம் அறைந்த பூளை ஆகின. பூளை என்னன்னு பாக்குற, அப்படியே மலர் இதழ்கள் காற்றில் பறப்பதை போல, பஞ்சுகள் காத்திலே பறப்பதை போல, தூசுகளை பறப்பதை போல தெறிக்க விட்டுறான். ஆயின கண்டனை பாத்தியா? பார்த்து பரிதாபப்படுறான். போ, ஆயுதமில்லாத நிராயுத பாணியாக நிற்கின்ற உன்னை நான் அடிக்க மாட்டேன். இது கூட சன்மார்க்க சிந்தனை தான். ஆயுதம் இல்லாமல் இருக்கிறாய், இன்று போய் போருக்கு நாளைக்கு வா என்று நல்கினன் நாகி இளம் கமுகின் வாழைதாவுரு கோசல நாடுடை வள்ளல். அந்த கோசல நாடு எப்படி இருந்தது என்றால், ஓடை மீன் ஓடுகிறது, ஓடிலே வாழை மீன் துள்ளுகிறது. அது எதன் மீது பாய்கிறது என்றால் அங்கு இருக்கக்கூடிய இளம் கமுகு மரங்கள், பாக்கு மரங்கள், அதன் மீது வாழை மீன்கள் தாவுகின்றனவா. அந்த நாட்டை உடைய கோசல நாடுடைய வள்ளல் என்று அவன் பாடுகிறான். எப்படி இன்னும் நிறைய இடத்துல அது நான் படிச்சு படிச்சு வேந்த இடம் ஒரு இடம்னாக்கா நிறைய பேருக்கு தெரியும், சம்பத்குமார் ஐயாக்கெல்லாம் தெரியும். ராமன் காட்டுக்கு போறான். காட்டுக்கு போகும்போதுங்க பெரிய ஒரு அவதார புருஷன், கருணாமூர்த்தி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாந்தமே வடிவானவன், ஒரு பாவமும் செய்யாதவன், ஆளுதற்கு தகுதியானவன். அவன் காட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. அதை பார்த்து விட்டு அந்த நாட்டிலே உள்ள எல்லாம் அழுகின்றன. அப்ப என்னென்ன அழுதுன்னு சொல்றாரு. ஆவும் அழுத, அதன் கன்று அழுத, அன்று அலர்ந்த பூவும் அழுத, புனல் புல் அழுத, கல் ஒழுகும் காவும் அழுத, களிறு அழுத, கால் வயப்போர் மாவும் அழுத, மன்னவனை மாணவே. திரும்பி திரும்பி சொல்லி பாருங்களேன், ஆவும் அழுதன்றார். யா ராமன் காட்டுக்கு போகும்போது ஆன்னா பசியா, ஆனா பசு, ஆ அப்படின்னாக்கா ஆ அப்படின்ற, ஆனா பசுன்னு ஒரு பொருள் உண்டு. பசுமாடு அழுது. சரி, அடுத்த வரி போறாரு பாருங்க, அதன் கன்றும் அழுத. அங்கதான் கம்பன் நிக்கிறான். கன்றுக்கு என்ன தெரியும்? கன்று குட்டி அழுவுது, அதுக்கு என்ன தெரியும்? ராமன் காட்டுக்கு போறான்னு ஏன் கன்று குட்டி அழுகிறது? தான் அம்மா அழுவுது அதனால அழுவுதா? இல்ல ராமன் என்கின்ற இந்த உத்தம புருஷன் காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டதே என்று வருந்தி கன்றுக்குட்டியும் அழுகிறதா? அதன் கன்றும் அழுத. அதை தாண்டி போறார். அடுத்த வரி, அன்றளந்த பூவும் அழுத. எல்லாமே ஒரு ஒரு சொல், ஒரு ஒரு எழுத்து தான் பொருள். ஆனா ஒரே எழுத்து பசுமாடு, பூ ஒரே எழுத்து மலர், புனல் புல் அழுதனா நீர்வாழ் பறவைகள். புனல்னா நீர். தமிழ்ல தான் வார்த்தை வளெல்லாம் புனல்னா நீங்க புனல் வச்சு ஊத்துறது இல்ல, அதுவும் இருக்கு புனல், அதுவும் உண்டுதான். இங்க புனல்னா நீர், புனல் புல், புல்னா அந்த புல் வேற, எந்த இல் போடுறது, இந்த இல் வல்லின இல் போடணும். ஏமா அது இந்த இல் சொல்றது, கல்லுக்கு போடுற இல்ல, கல்லுக்கு தூக்கி அடிக்கிற கல்லுக்கு போடுறது வேற, இந்த புல் வந்து குடிக்கிற கல்லுக்கு போடுறது, புரியுதா? புனல் புல் அழுது அப்படிதான் சொல்லணும். நான் தமிழாசிரியர்லாம் கிடையாதுப்பா.
கல்வொழுவும் காவும் எழுத, காவும்னா சோலை, இங்கே கா ஒரே எழுத்து சோலை. இதாயா கம்பன். எப்படிங்க இந்த அப்படியே வருது பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது இல்லையா? ஒரு நாளைக்கு 300 பாட்டு 400 பாட்டு எழுதுவானா கம்பன்? அது தெரியுமா உங்களுக்கு? அவன் எழுதி முடிச்சது கம்பராமாயணத்தை சில மாதங்களுக்குள்ள எழுதி முடிச்சிட்டானா. அதுக்கு மாதம் கூட ஆகுன்றான 10,500 பாட்டு சர சர சரன்னு எழுதி முடிச்சிட்டானா. அது எப்படி அந்த மூளையில இவ்வளவு சொல்லு வந்து இறங்குச்சு? அதுதான் களிறு எழுத. களிறுனா என்ன சொல்லுங்க? யானை. ஆண் யானை. பிடினா பெண் யானை தெரியுமா? நான் படிச்சிருக்கேன். பிடினா பெண் யானை, தமிழாசிரியர். பிடி என்றால் பெண் யானை, களிறு வேழம்னா ஆண் யானை, வேழம்னா புதும்பாங்க, களிறு என்றால் ஆண் யானை. ஆண் யானையே அழுதுச்சு. இப்ப யானை அழுவுது, அன்றளந்த பூவும் அழுது, எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. கண்ணுக்குட்டி அழுவுது, பசுமாடு அழுவுது, இப்படி எல்லாம் சொல்லிட்டு கால்வயப்போர் மாவும் எழுதுன. மானா இங்க குதிரை, அதுவும் அது ஒரே எழுத்து, மானா குதிரை. கால் வயப்போர்னா கால்னா காற்று. யோ எவ்வளவு பொருள் பரியா, கால்னா காற்றுக்குன்னு பொருள். காற்றை போல் விரைந்து செல்லக்கூடிய குதிரைகள் எழுதின. எதற்காக? அந்த மன்னவனை மாணவே. இதை பாடினாரா? அடுத்து அதே இதுல சொல்லும் போது கிள்ளையோடு பூவை எழுத கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசையும் எழுதன, ஊரு அறியா பிள்ளையும் எழுதன, பெரியவரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் எனும் மாற்றத்தால். இங்கேயும் வள்ளல் போடுறார். எதுக்கு சொல்றேன்னா அந்த வள்ளல் அது கம்பருக்கு ரொம்ப பிடித்ததா? ஏன்? அடுத்தவரை நேசிக்கக்கூடிய எல்லோரும் வள்ளல்கள் தான். அதுதான் நான் திருப்பி சொல்ல வரேன். அதை ஸ்ட்ரெஸ் பண்ணதான் வள்ளல் வள்ளல்ங்கிறார். வள்ளல் வனம் புகுவான் என்கின்ற மாற்றத்தால் கிள்ளையோடு பூவை எழுதன. கிள்ளைன்னா கிளி, கிளியோடு நாகனவாய் பறவை எழுதன. கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை எழுதன. மாட மாளிகையில இருக்கக்கூடிய ஐயா வாங்க ஐயா வாங்க, மாவட்ட செயலாளர்களை வருக வருக என்று வரவேற்கிறது. எங்க யார் யார் எழுதுன்னு சொல்லிட்டு வந்தனா, கிள்ளையோடு பூவை, அதான் கிளியோடு நாகனவாய் பறவை, கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை. பூசைனா பல பேருக்கு பூஜை செய்யறது தெரியும், பூசைனா பூனைன்னு ஒரு அர்த்தம் உண்டு, தெரிஞ்சுக்குங்க. சந்திரசேகர். கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை எழுதன, உரு அறியா பிள்ளை எழுதன. நான் இதுக்கு அர்த்தமே ஐயா சம்பத்குமார தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உரு அறியா பிள்ளைன்னா எனக்கு ஒரு டவுட், இங்க நர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கர்ப்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளை வந்து முழுசா பார்க்க முடியாது, ஃபார்ம் ஆயிருக்காது. அந்த ஃபீட்டஸ் வந்து ஃபுல்லா ஃபார்ம் ஆயிருக்கு, 10 மந்த் வந்ததா. அப்ப கர்ப்பத்துல ஒருத்தர் சொன்னாரு, கர்ப்பத்துல இருக்க கூட குழந்தை கூட ராமன் காட்டுக்கு போனா எழுதிருக்கேன். அது ரொம்ப ஓன ஒரு கற்பனை.
ஆனா உரு அறியா பிள்ளைன்னா இது இந்த உருவம் அப்படின்னு தெரிய அறியாத தெரிய முடியாத பிள்ளைகளும் அழுதன அப்படி வச்சுக்கலாம். ஒரு அறியா பிள்ளை அதுவே அழுதுச்சுன்னா பெரியவர்கள் அழுததை பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? எல்லாம் தேம்பி தேம்பி அழுகுறான், அழுதுகிட்டே இருக்கான். ஏன்? வள்ளல் வனம் புகுவான் எனும் மாற்றத்தால். இந்த வள்ளலாகி இருக்கக்கூடிய ராமன் வனத்திற்கு செல்கிறான் என்கின்ற மாற்றத்தால். ஏன் வள்ளல்? அதான் சொன்னல, பிறரை நேசிக்கக்கூடிய மனிதநேயம் உள்ள உயிர் நேயம் உள்ள அனைவரும் வள்ளல்கள் தான். இங்கே வந்திருக்கக்கூடிய பலரும் வள்ளல்கள் தான். பலர் வள்ளல் குணம் படைத்ததால் தான் இந்த கம்பன் கழகம் கூட 3 ஆண்டுகளாக மிக சிறப்பாக இங்கே செம்மையாக அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஒண்ணு இல்லை, எல்லாருக்கும் இன்னொரு தெரிஞ்ச பாடல். நான் எது புதுசா சொல்ல வரலீங்க, எல்லாம் இருக்குதான், உங்களுக்கு தெரிஞ்சதுதான், எல்லாம் மனப்பாட பகுதியில வந்ததுதான். குகனோடு ஐவர் ஆணம் உண்டு, பின்பு குன்று சூர்வாழ் மகனோடு அறுவர் ஆணம், எம்முழை அன்பின் வந்து அகனமந்த காதலையே நின்னோடு எழுவர் ஆணம், புகழருங்கானம் தந்து புதல்வரால் பொழிந்தான் நுந்தை. தெரியுதா? ஒண்ணு இல்ல. இதுல வந்து ராமர் வந்து ஒரு பெரிய சத்திரிய வம்சம், அரச வம்சம், சூரிய வம்சமா அப்படியே வச்சுக்கோங்க. கூட சேர்க்கிற ஆளெல்லாம் பாருங்க. யாரு? குகன், நாவாய் வேட்டுனன். ஆமா, கங்கை கரையில ஓடத்தை செலுத்தக்கூடிய நாவாய் வேட்டுவன், நாயேன் அடியேன் பார். அப்படிப்பட்டவனை தன்னுடைய தம்பியாக, எம்பி உனக்கு தம்பி என்பாரு, லட்சுமண உனக்கு தம்பி, அவள் யார் உனக்கு கொழுந்தி என்றெல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடிய அளவிற்கு நெருக்கமாக ஆகிறார். என் தோழன் என்கிறார். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு நடுங்கிடும் இல்லாலோ, தோழமை என்று சொல்லிய ஒரு சொல்லன்றோ, ஏழைமை வேடன் இறந்திலன் என்று என ஏசாரோ. எப்ப அவன் குகனே வருத்தப்படுவான். எதுக்காகன்னா, ராமனை நான் காப்பாத்தே அவன் யார் வந்தாலும் சரி, பரதன் வருகின்ற போது தப்பாக நினைக்கின்றான். ராமனை இங்கே வந்து கொல்லுவதற்காக வருகிறான், இங்கே வந்து துன்பம் செய்வதற்காக பரதன் வருகிறான் என்று தவறாக எண்ணிவிட்டு அப்போது சொன்ன வார்த்தைகள் தான். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, இந்த கங்கை கரையை தாண்டி இவர்கள் போக முடியுமா? வேழ நெடும்படை கண்டு நடுங்கிட வில்லாலோ, இவன் யானையை படையை கண்டு அச்சப்படக்கூடிய வில்லாளனா நான், அப்படிப்பட்ட கோழையா என்று சொல்லிவிட்டு அடுத்த சொல்தான், தோழமை என்று சொல்லிய ஒரு சொல்லன்றோ. எப்படிப்பட்டவன்? சாதாரண மனிதன், நான் ஒரு வேட்டுவன், அந்த குலத்திலே பிறந்த என்னை பார்த்து சொல்லிட்டாயா, அப்படிப்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட ஆளியா அவன் சொல்லுவாங்கல்ல, அவன் எவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கிறான், அவன் என்ன பார்த்து அவன் ஃப்ரெண்டுன்னு சொன்னாயா? பா நடக்குது. என்னை பார்த்து தோழமன் தோழன்னா அந்த ஒரு வார்த்தைக்காக என் உயிரையே கொடுப்பான் அவன் குகன். ஏழைமை வேடன் இறந்து இல்லை, அப்படி கொடுக்கலனா இவன்லாம் உயிரோடு இருந்து என்னடா பிரயோஜனம், செத்து தொலைஞ்சிருக்கலாம்னு சொல்ல மாட்டாங்களா உலகத்துல? ஏழைமை வேடன் இறந்திலன் என்று என ஏசாரோ. அப்ப பாத்தீங்கன்னா ராமன் என்கின்ற அந்த உயர்ந்த பண்பிலே இருக்கக்கூடிய அந்த அரச குலத்திற்கே உள்ள அவன் குகன் என்று சொல்லக்கூடிய எளியவனை தன்னுடைய நண்பனாக, தன்னுடைய தம்பியாக கருதுகிறான். இது ஒரு பக்கம். அப்புறம் சுக்ரீவன், அது உங்களுக்கு தெரியும், போன தடவை இங்க பேச வந்தது அதுதான். அவசர அவசரமா பேசிட்டு ட்ரெயினை பிடிச்சி ஓடி அங்க போய் சாப்பிட்டோம். இதுல வாலிவதை படத்துல குரங்கு கூட்டம், வானர இடம், சுக்ரீவன் அவனை தன்னுடைய துணைக்கு வைத்துக் கொண்டான், தன்னுடைய சகோதரனை போல பாவித்தான். அடுத்து அரக்கர் குலத்தில் இருந்த விபீடணன், விபீடணனையும் தன்னுடைய சகோதரனாக இணைத்தான் என்றால் ராமன், லக்குவணன், சத்ருகரன், பரதன் இவர்களோடு சேர்ந்து குகன், சுக்ரீவன், விபீடணன் என்று ஒரு சகோதரர் கூட்டத்தை பார்க்கின்ற போது இது ஒரு சன்மார்க்க கூட்டத்தை போல திகழும். உங்களுக்கு நல்லா சிந்திச்சு பாருங்க. அதையும் தாண்டி சடாயு, சடாயுங்கிறது யாருக்கு தெரியுமா பல பேருக்கு? அது ஒரு பறவை. கரெக்டா அடிச்சாரு, ரெக்க உள்ளது. ஆமா, பறவை. ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போறான். அது போற வழியெல்லாம் வருது, நிறைய காட்டுறாங்க. எங்க ஊர்ல இருந்து அனந்தமங்கலம்லாம் தாண்டி வந்திருக்குது. இங்க கூட அந்த கோயில்பட்டி கூட ஒரு மலை, சின்ன மலைங்கிறாங்க. இங்கெல்லாம் இது வந்துச்சு. இப்ப போகும்போதே எல்லாத்தையும் ஒரு ஒரு அணிகலனா கழட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடியா எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து தூக்கிட்டு போனதாக. அப்போ ஜடாயு, சடாயு, தூய தமிழ்ல தான் கம்பன் எழுதுவார். லக்ஷ்மணன் சொல்ல மாட்டாரு, லக்குவன் பாரதி சடாயு. கடத்தி போக விடாமல் ராவணனோடு போரிட்டு தன்னுடைய உயிர் போகின்ற வரையிலே விடாமுயற்சி செய்கிறான். கடைசியிலே ராவணன் சடாயுவை கொன்று விடுகிறார். கொஞ்சம் அப்படியே உயிர் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் வந்து கேட்கின்ற போது இந்த திசையில் தான் தூக்கி கொண்டு போனார்கள் என்று சடாயு சொல்கிறார். அந்த சடாயுவுக்கு ஈமக்கிரியைகள் ராமன் செய்கிறான் என்றால் அதுதான் சன்மார்க்கம். சடாயு என்கின்ற ஒரு பறவை இனம், அந்த பறவை இனத்திற்கு அரசகுலத்திலே தோன்றிய ராமன் என்று சொல்லக்கூடிய ஒரு அவதார புருஷன் தன்னுடைய கைகளால் ஈமக்கிரியை செய்கிறான் என்கின்ற ஒரு உயர்ந்த செய்தி கம்பராமாயணத்தின் வழியாக நாம் காணுகின்ற பொழுது, அதனால்தான் இந்த காப்பியத்தை பார்த்து கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன், இளங்கோ, திருவள்ளுவர், இளங்கோ, கம்பன் மூன்றை ஒரு நிலையில் பாரதி வைக்கிறான். ஏன் என்று சொன்னால் சன்மார்க்க சிந்தனைகளை மூவரும் சொல்லி இருக்கிறார்கள். திருவள்ளுவருடைய திருக்குறள் சன்மார்க்க சிந்தனைகளை எடுத்து சொன்னது. அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது அறத்துப்பால், பொருட்பால் நீ படித்து பார்த்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாந்தருக்கும் பொருந்தக்கூடிய கருத்தை திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வழங்கி இருக்கிறார். சிலப்பதிகாரம் என்கின்ற ஒரு காப்பியம், அதை எழுதியது சமண முனிவர் என்றாலும் கூட அதிலே கூட ஒரு குறிப்பிட்ட மதத்தை, ஒரு குறிப்பிட்ட சமயத்தை வலியுறுத்தி அவர் எதையும் செய்யவில்லை, எழுதவில்லை. மாறாக மணிமேகலை காப்பியம் என்பது பௌத்த நெடி அதிகமாக அடிக்கக்கூடிய ஒரு காப்பியம். சீவக சிந்தாமணி என்பது சமணத்தினுடைய சாயல் அதிகமாக சமண மதத்தை பரப்புகின்ற ஒரு காப்பியத்தை போலவே வெளியே வந்தது. ஆனால் சிலப்பதிகாரம் அப்படி அல்ல. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதுகின்ற போது இயற்கை வாழ்த்தை தான் சொல்லியிருப்பார். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலரார் சென்னி குளிர்வன் கொடை போன்றி வங்கன் உலகளித்தலான் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேறு வளர்ந்திருத்தலான் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழிபோல் மேல் நின்று தான் சுரத்தான் என்று இயற்கையை தான் பொதுவாக வாழ்த்து பாடியிருப்பார். அதை போல கம்பனும் கூட இந்த காப்பியத்தை ராமனை கதாநாயகனாக வைத்து செய்தாலும் கூட ஒரு சமய பொதுமையை, அதாவது பொது உடைமை சித்தாந்தத்தை நமக்கு அங்கங்கே வலியுறுத்தி இருக்கிறான் என்பதுதான் கம்பராமாயணத்தினுடைய சன்மார்க்க சிந்தனை. இன்னொரு அற்புதமான சன்மார்க்கத்தினுடைய விளக்க பாடலே ஒண்ணு உண்டு. அது எல்லாரும் சொல்லுவாங்க, யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும். அற்புதமான வரி. புகழ் ஒடுங்காது, தன் தார் ஒடுங்குதல் செல்லாது, அது தந்தபின் வேறொடும் கடல் வேண்டல் ஆகுமோ. அற்புதம். இது எங்க சொல்றான்னா, முடிசூட்டுவதற்கு முன்பாக வசிட்டர் ராமருக்கு கூறிய ஒரு அறிவுரை அது. என்ன ஒரு சிந்தனை பாருங்க, இன்றைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சிந்தனை. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின்பு போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. உலகத்துல யார் திரும்ப பலசாலி, உயர்ந்த பலசாலின்னு நீங்க யார சொல்லுவீங்க? எவனையும் சொல்ல முடியாதியா. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் ஆபத்து. சமீபத்துல மெட்ராஸ்ல நடந்த கொலை, அது வேண்டாம், நம்ம உள்ளர போக வேண்டாம். நீ யாரை வேணாலும் எடுத்துங்க, கத்திய ஒருத்தன் எடுத்துட்டுலாம் பயந்துதான் கிடக்கணும். எவன் பெரிய திறமசாலி, எவன் பெரிய தந்திரசாலி, பலசாலி என்றால் எதிரியே இல்லாமல் எவன் இருக்கிறானோ அவன் தான் பெரிய பாக்கியசாலி, பலசாலி. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பிறகு போர் எங்கே நடக்கும்? எவனும் யாருக்கும் விரோதமே இல்லை, எல்லாருமே சகோதரத்துவத்தோடு இருக்கோம்னாக்கா எதற்காக சண்டை வரப்போகுது? போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்குமா? ஒண்ணு வேணாம், உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். அசோகர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கலிங்கத்து போர் நடத்தினார், பல உயிர்கள் இறந்தன, பல மனிதர்கள் இறந்தார்கள், மனம் மாறினார். இனி போரே செய்யக்கூடாது என்று சொன்ன பிறகு புத்த மதத்தை அவர் தழுவினார். தழுவியதற்கு பிறகுதான் அவருடைய புகழ் ஒடுங்கவில்லை, மேல் வளர்ந்தது. போர் ஒடுங்கியது, புகழ் ஒடுங்கவில்லை. யாரோடும் பகை கொள்ளல் என்ற பிறகு போர் ஒடுங்கு, புகழ் ஒடுங்காது. தன் தார் ஒடுங்குதல் செல்லாது, அதனுடைய படை அழியாது, அது தந்தபின் வேரோடும் கெடல் வேண்டலாகுமோ. அதெல்லாம் தெரிஞ்சிட்டுக்கு அப்புறமும் நீ அந்த செயலில் ஈடுபட்டு வேரோடு கடல் வேண்டலாகுமா? நீ குடும்பத்தோடு அப்படியே குட்டிச்சுவரா ஆகணுமா? எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சிந்தனையை கம்பன் நமக்கு தந்திருக்கிறான் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவைகள் எல்லாம் சுத்த சன்மார்க்க கருத்துக்களாக அங்கங்கே இருக்கின்றன. அதே போல ஐயா, இதற்கு பிறகு பேசுவதற்கு ஒருத்தர் வர்றார், ஐயா வர்றாரா? நான் அவர் நான் சீக்கிரம் முடிச்சிடறேன், ஏன்னா ரொம்ப நேரம் பேசினாலும் போர் அடிச்சு போயிடும். கம்பராமாயணம் வந்து 10,500 பாடல்னா நான் அவ்வளோத்தையும் படிக்கல.
ஆனா எனக்கு வந்து உள்ளபடியே மன நிறைவு, ஒரு மன மகிழ்ச்சி, அது ஒரு மன அமைதி, ஓயாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும்பாங்களையா மனசுல, அதாவது பதற்றமான சூழல். இப்ப நாளைக்கே காலையில போனோடனே எனக்கு 11 மணிக்கு மீட்டிங் இருக்கு, இல்ல சொல்றேன். அப்போ அப்படி பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, இடையில வந்து நான் வந்து நல்ல தமிழ் இலக்கியத்தை எடுத்து கொஞ்சம் வாசிச்சோன்னு வச்சுங்களேன், மனசுக்கு ஒரு ரொம்ப நிம்மதியா இருக்கும். அது நமக்கு ஒரு மருந்து தருவது போல, நல்ல ஒரு டானிக்கு தருவது போல, உற்சாகமான அருந்துவது போலன்னு வச்சுங்களேன். சில பேருக்கு அப்படி சொன்னாதான் தெரியும். ஊப்பா அப்படிமா, அது என்னடா ஊப்பா, இவன் ஊப்பா ஊப்பாலாம் இல்லடா, நான் கம்பராமாயணடா, நான் சும்மா சொல்றான்டா அப்படிமா. ஆனா நல்ல தமிழை நீங்க படிங்க. சத்தியமா நான் அப்படியே கிளினிக்ல டல்லாகி உட்காந்துருக்கும் போது பாவேந்தன் பாரதிதாசன் பாட்டை எடுத்து பார்ப்பேன். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியில் வா, எளியனை உன்னை இகழ்ந்தவர் நெடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை பகலினை நல்லிருள் என்றே சிம்புட்பறவையே சிறை விரி, சிங்க இளைஞனே திருப்பு முகம் இங்கு உன் நாட்டுக்கு இழிகழுதையாச்சியா, கை விரித்து வந்த கயவர் நம்மிடம் பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்கு உள்ள உரிமைகள் தமக்கு என்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் அங்கே மொழிப்பற்றங்கே விழிப்புற்று எழுக அப்படின்னு படிக்கும் போதியா அப்படியே கொஞ்சம் கூணு போட்டு உட்கார்ந்துருக்க கூட நிமிந்து உட்கார்ந்து இன்னொரு தடவை படிக்கணும். என்ன பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறந்தா, அப்படி கற்பனையில நினைச்சு பாருங்களேன். ஒரு கதவு திறந்து அதுல சிறுத்தை வெளில வருது. இப்ப சிறுத்தை வெளில வந்தா பாத்திருக்கீங்களா? ஒரு சிறுத்தை வந்து எங்க மயிலாடுதுறையில வந்து பாடாப்படுத்தி ஒரு பையில வெளியிலேயே வரல. அப்புறம் அங்க அரியலூர் போச்சுனானுங்க, எங்க ஈரோடு போச்சுனானுங்க. ஏ ஒரு சிறுத்தை தான் வந்ததா, 4 சிறுத்தை வந்ததா? ஏன்னா இங்கே வந்ததுன்னா அங்க வந்ததுன்னா அப்புறம் எங்கேயோ ஒரு ஏத்தி போய் எங்கேயோ கொண்டு விட்டா அது பாஞ்சுது பாருங்க. அப்பா ஏதோ அப்படி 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 வா, இது சிறுத்தையை வெளியில் வா அப்படி பாடு, அது கற்பனையில வருது பாருங்க. எலியன உன்னை எலிய நினைச்சு பாருங்க, புலி எலிக்கு புலிக்கு அங்க கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்ப நல்ல தமிழை படிக்கின்ற பொழுது நமக்கு வந்து அது ஒரு உற்சாகத்தை தரும், உத்வேகத்தை தரும். இன்னும் சொல்லட்டுமா, ஒரு நல்ல மருந்து. இப்ப கலைஞர்லாம் 94 வயசு வரலும் மகிழ்ச்சியா வாழ்ந்தார். அவருக்கு அவ்வளவு துன்பங்கள் வந்தும் அவ்வளவு தோல்விகள் வந்தும் கூட அவர் வந்து அவ்வளவு மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை கடந்தார் என்றால் அந்த தமிழ் தான் அவரை இயக்கியது கடைசி வரையிலும். அவர் சர்க்கரை நாற்காலியில் வேண்டுமானால் தள்ளி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் சர்க்கரை நாற்காலியில் வந்தாலும் கூட தொடர்ந்து புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தார், வாசித்துக் கொண்டிருந்தார். கடைசி காலத்திலே ராமானுஜரை வாசித்தார், ராமானுஜரை பற்றி படித்தார். ராமானுஜருக்கும் வைணவத்திற்கும் கம்பராமாயணத்திற்கும் தொடர்பு உண்டு. நான் அவரை பார்க்க போன போது ஆச்சரியப்பட்டேன். நிறைய புத்தகங்கள், 4 புத்தகங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு போய் பார்க்கிறேன். அவர்கிட்ட கொடுக்கறதுக்காக இந்த டீ பாயிண்ட் பேர், இதுக்கு டீ பாயிண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதை நான் வாங்கிட்டு போன புத்தகம்லாம் அப்படியே இருக்குது. நான் திருப்பி எடுத்துட்டு வந்துட்டேன். அதை படிச்சுட்டு இருக்காரு அவரு. படிச்சு முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராமானுஜரை பற்றி தொடர் செய்வதற்கு முன்பாக அதை அவர் படித்திருக்கிறார், இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார். அதை போல வந்திருக்கக்கூடியவர்களே, கம்பராமாயணத்தை தொடர்ந்து படித்து பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் ஆகா சொல்லுகின்ற அழகு. எண்ணரும் நலத்தினல் இளையவள் நின்றுழி கண்ணோடு கண்ணினை கவ்வ ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். என்ன பாட்டியா நினைச்சு பாருங்க. ஒரு கல்லூரியில சொன்ன அப்படியே கேட்கிறானுங்க, சார் கம்பராமாயணத்துல இப்படிலாம் இருக்கா, சூப்பரா இருக்குடா, நிறைய இருக்குடா, போய் படிடா. ஆனா இந்த மாதிரி எல்லாம் யாரும் விளக்கம் சொல்ல மாட்டாங்களா சார்? எண்ணரும் நலத்தினல் சீயதை இணையவள் நின்றுழி கண்ணோடு கண்ணினை கவ்வ. கவ்வன்னா பாருங்க, பார்க்க இல்ல, கவ்வுறது. கவ்வுறது வேற, பாக்குறது வேற. முத்துராஜா சைட் அடிக்கிறது வேற. சைட் அடிக்கிறது சும்மா அப்படி மேலோட்டமா பாத்துட்டு போறது இல்லையா? அவன் பாக்குற பார்வையே சரிடா, முழுங்குற மாதிரி பாக்குறான் பாருங்க. அவன் என்னடா பார்வையாலே முழுங்கிடுவான் பாருங்க. கண்ணோடு கண்ணினை கவ்வ கம்பர் எழுதுறாரு. அது மட்டும் இல்ல, ஒன்றை ஒன்று உண்ணவும் ஒன்றை ஒண்ணு உண்ணுது, அதோட இடத்துல நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட. ஜஸ்ட் லைக் that கண்ணால மட்டும் பாத்துக்கிறது இல்ல, உள்ள பரிமாற்றமும் அங்க எதையும் மாத்திக்கிறாங்க. ஆஹா ஆஹா, உணர்வும் ஒன்றிட அதுக்குதான் அண்ணலும் நோக்கினான். டேய் ராமன் கூட பார்த்தாடா, ராமனா பார்த்தான். டேய் ராமன் பார்த்தானா? உண்மையா ராமன் பார்த்தானா? ராமன் சைட் அடிச்சானா? பார்த்தான்டா. அது மட்டும் இல்ல, அவளும் பார்த்தா. யாரு? சீதை. யாரையும் பார்க்க மாட்டாளே, யாரையும் பார்க்க மாட்டா, ராவண பார்த்தாலே. யோ இது அவ்வளவு விஷயம் இருக்கியா? அண்ணலும் நோக்கிறான் அப்படின்னா அவன் கூட பார்த்துட்டான். முத்துராஜா அந்த காரியத்தை செஞ்சாரு கேட்பான்ல, இவர் எம்எல்ஏ இந்த காரியத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்பான்ல. ஒரு மாவட்டம் இந்த மாதிரி செய்யலாமா, அவரு கூடவா பண்ணாரு? இல்ல, ராஜமூர்த்தியா அந்த காரியத்தை செஞ்சான். அது மாதிரி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அத கம்பராமாயணத்துல நிறைய இடத்துல அற்புதம் அற்புதம் அற்புதம். அது மாதிரி சன்மார்க்க சிந்தனை ஒரே ஒரு சிந்தனை பாருங்க, அட்வைஸ் கொடுக்குறா. ராமன் பதவி ஏற்கின்ற சுக்ரீவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறான். அப்ப சொல்றான், சிறியர் என்று இகழ்ந்து நோயில் செய்வன செய்யல், மற்ற நெறி இகழ்ந்து யாது யான் ஓர் தீமை இழைத்தலால் உணர்ச்சி நீண்டு குறியது ஆ மேனியாய கூனியால் குளவு தோளாய் வெறியன எய்தி நொய்தின் வெந்துயர் கடலில் வீழ்ந்தேன். தன்னுடைய அனுபவத்தையே சொல்றான். யாருக்கும் தீமை செய்யாத, யாரையும் குறைவாக எடை போட்டு எதையும் செய்து முடிச்சிடாத. அவன் சாதாரண ஆனவன் தானே, அவனை அடிச்சு விடலாம், அவனை அரைஞ்சு விடலாம், செய்யாத. அது உனக்கு எதிர்காலத்துல பெரிய ஆபத்தா வந்து முடிஞ்சிடும். கூனிதான் அவ, கூனி, அவளை நான் கல்லால அடிச்சதோடைய விளைவு என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா, எவனோ ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், என் பொண்டாட்டி என்னை விட்டு போன துன்பத்துல நான் துயர்ல துடிச்சு நொந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் சொல்றா பாருங்க. சிறியர் என்று இகழ்ந்து நோயில் செய்யவன செய்ய யாருக்கும் செய்யாதே. இப்படிப்பட்ட தன்மார்க்க சிந்தனைகள். பின்னும் தம்பியை நோக்கி பெரியவன், மண்ணும் செல்வத்திற்கு உண்டு வரம்பு, இதற்கு என்ன கேடுண்டு, இவ் எல்லையில் இன்பத்தை உண்ணு மேல் வரும் ஊதியத்தோடு என்றான். ஆஹா, பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, ஒரு வரம்பு உண்டு. ஆனால் ஒன்றுக்கு மட்டும் அது கிடையாது. பின்னும் தம்பியை நோக்கி பெரியவன் சொல்லுகிறான், செல்வத்திற்கு உண்டு வரம்பு, ஒரு லெவல் தான். நீ எத்தனை கோடி செத்தாலும் என்ன பண்ண முடியும்? எத்தனை கோடி அவன் பின்னாடி வரப்போகுது. நான் காலையில கூட சொன்னேன் ஒரு இடத்துல, அது சன்மார்க்க சிந்தனைக்கு வள்ளலார் மாணவர் இல்லத்துல பேசும்போது, பிறக்கும் போது கொண்டு வந்தது ஒண்ணும் இல்லை, பிறந்து மண்மேல் போகும்போது கொண்டு போவது ஒண்ணுமில்லை, இடையில் தந்த செல்வம் சிவன் தந்தது என்பதை அறியாமல் பிறருக்கு கொடுக்க அறியாமல் இருக்கும் குலாமரை என்னென்று சொல்லுவேன் இறைவா கச்சி ஏகம்பேனே என்று பட்டினத்தார் பாடியிருப்பார் இல்லையா? நீ என்னத்தை எடுத்துட்டு வந்த? ஒண்ணு இல்ல, எம்டி பாக்கெட்டோட வந்த, சட்டை கூட இல்லாம வந்த, சட்டி கூட இல்லாம வந்த. போகும்போது ஒரு கோணத்தை ஒரு இது வச்சுப்பான், மத்ததெல்லாம் உருவிட்டு தான் உன்னை விடுவான். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, வரம்பு உண்டு, செல்வத்திற்கு அது உண்டு, கடைசி வரையில் வராது. ஆனால் தொண்டிற்கு, தவத்திற்கு, தானத்திற்கு எல்லை இல்லை. அது நீ இறந்த பின்னும் உனக்கு பின்னால் வரும். இதாங்க சன்மார்க்க சிந்தனை, அற்புதமான சிந்தனை. அந்த சிந்தனையையும் அவர் அற்புதமாக சொல்லுகிறான். இன்னொரு செய்தி, உயிரெல்லாம் உறையும் ஓர் உடம்பும் ஆயினான் என்று மன்னனை பற்றி சொல்லுகின்ற போது, ஒரு மன்னன் எப்படி இருப்பான் என்ற ஒரு இலக்கணத்தை வகுக்கின்ற போது, அவன் உயிரெல்லாம் உறைவது ஒரு உடம்பும் ஆயினான். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேல்மிகுதானை வேந்தற்கு கடனே. மோசிகரனார் புறநானூற்றுல பாடுவார். உள்ளபடியே ஒரு நாட்டினுடைய உயிர் எது என்று சொன்னால் நெல்லா நீரா அல்ல, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். மன்னனுடைய உயிர் தான் நாட்டு மக்களுடைய உயிர், நாட்டு மக்களுடைய உயிர், நாட்டிலே வாழக்கூடிய உயிர்களுடைய உயிர், இவைகளுடைய உயிரெல்லாம் தன்னுயிர் போல பார்க்கக்கூடிய மன்னன் எவனோ அவன்தான் தலையாய மன்னன், சிறந்த மன்னன். அதுதான் மோசிக்கிறனார் சொல்கிறார், மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேல்மிகுதானை வேந்தற்கு கடனை. ஒரு சிறந்த மன்னன் என்பவன் எல்லா உயிர்களையும் தன்னுடைய உயிர் போல நேசிக்க வேண்டும். அதைதான் உயிரெல்லாம் உறையும் ஓர் உடம்பும் ஆயினான் என்று அவன் பாடுகிறான். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனேன்னு ஒரு ஆழ்வார் பாடல் ஒன்று உண்டு, ஒரு வரி உண்டு, நான் படிச்சிருக்கேன் ஆழ்வாருடைய பாடல். திருவுடை மன்னனை காணில் திருமாலையே கண்டேனே என்று. அது எந்த ஆழ்வார்னு தெரியல, 4000த்துல. அப்படி சன்மார்க்க சிந்தனைகள் கம்பனிலே நிறைய கொட்டி கிடக்கின்றன. அந்த பொது உடைமை சிந்தனை, எல்லோரும் ஒன்று, சமய அந்த வெறி என்பது இருக்கக்கூடாது, மத வெறி என்பது இருக்கக்கூடாது.
பிறர்களை நாம் மதிக்க வேண்டும். நம்மை விட எளியவனையும் நாம் தோழமை உணர்வோடு அணுக வேண்டும். வருந்தி வந்தவர்களுக்கு, பசி என்று வந்தவர்களுக்கு வயிறார உணவு இட வேண்டும். அதுதான் உயர்ந்த சன்மார்க்க சிந்தனை. அந்த உயர்ந்த சன்மார்க்க சிந்தனையை கம்பன் நமக்கு நிறைய இடங்களிலே காட்டியிருக்கிறான் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி, 12ஆம் நூற்றாண்டிலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த இலக்கியம், அவர்கள் சொன்னது போல, சம்பத்குமார் அவர்கள் சொன்னது போல, இதனை கம்பன் கழகங்கள் ஊரெங்கும், எனக்கு தெரிந்து புதுச்சேரியிலே கம்பன் கழகம், சென்னையிலே கம்பன் கழகம், காரைக்குடியிலே கம்பன் கழகம், இவைகளெல்லாம் கம்பனுடைய கவிதை வளத்தை, கவிதையினுடைய நுட்பத்தை, அதனுடைய ஆழத்தை, தமிழினுடைய சிறப்பை நமக்கு நாளும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதை நாம் நாள்தோறும் பருக வேண்டும். கம்பனை பொறுத்தவரையிலே அவன் ஒரு பெரிய யுக கவிஞன். இனி ஒரு கவிஞன், மகாகவி என்று சொன்னால் பாரதியை சொல்லுகிறார்கள் தற்பொழுது. ஆனால் மகாகவிக்கெல்லாம் ஒரு சிறந்த மகாகவி யார் என்று சொன்னால் கம்பன். ஒரு கவிஞனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை இலக்கணங்களும் கம்பனுக்கு பொருந்தி இருக்கிறது. படிக்க படிக்க ஆனந்தத்தை, இன்பத்தை தரக்கூடிய கம்பராமாயணத்தை வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் சேர்ந்து பருகுவோம் என்று சொல்லி கம்பன் கண்ட சன்மார்க்கம் என்ற தலைப்பை இத்தோடு நிறைவு செய்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.